இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன முக்கிய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. முக்கியமாக இன்றைக்கி நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த பிரச்சனைகள் தாங்க அடிக்கடி வந்து போகுது. அதற்கு இந்த மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு நல்ல அருமருந்தாக பயன்படுதுங்க. இந்த மரவள்ளி கிழங்கை வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம செரிமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு ஒரு ஒரு நல்ல அருமருந்தாக பயன்படுதுங்க. ஏன்னா இதில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. நார் சத்து, விட்டமின்கள், விட்டமின் சி சத்து, இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. அதனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மரவள்ளி கிழங்கை வாரத்தில் இரண்டு நாட்கள் எடுத்துக்க சொல்லும்போது குடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மரவள்ளி கிழங்குல கார்போஹைட்ரேட்டுங்கிற ஒரு மூலக்கூறு வந்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு வந்து அடிக்கடி நம்ம உடல் சோர்வை வந்து நீக்கி நல்ல உடலுக்கு வந்து நல்ல ஆற்றலை கொடுக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மரவள்ளி கிழங்கை உணவில் சேர்த்துக்க பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.